வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Vivasayam Athisayam சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லோரும் சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த புடலங்காவை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்டம் சுரண்டை பகுதியில் இருக்கோம். இந்த இடத்துல புடலங்காய் வந்து விளைய போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து நம்ம எல்லாருக்குமே பெண்களுக்கு வந்து அதிகமாக தெரியும். நம்ம சமையலுக்கு அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு பொருள் வந்து புடலங்காய். புடலங்காய் வந்து ஒரு பூசணி வகையை சேர்ந்த ஒரு காய் தான் வந்து புடலங்காய். இந்த புடலங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே மகசூல் தரக்கூடிய ஒரு பயிர் வந்து நம்ம ஊரில் வந்து வெப்பமண்டலமான இடத்துலையும் கூட இந்த புடலங்காய் ஈஸியாக நம்ம வந்து பயிரிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பயிர் பார்த்திங்கன்னா குளிரான இடத்துல தான் பயிரிட முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆனால் இந்த புடலங்காய்க்கு அப்படி ஒரு அவசியம் கிடையாது. நம்ம ஊர் சைடு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாதிரி இடத்துல கூட நல்லா பயிரிடலாம். ஏன்னா இந்த பயிர் வந்து வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல கூட இந்த பயிரால் வந்து நல்ல நம்ம பயிரிட்டு அதிலேருந்து நம்ம மகசூல் எடுக்க முடியும். அப்புறம் இந்த புடலங்காய் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூன், ஜூலை, டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரி காலங்களில் இந்த பயிரை வந்து நம்ம ஈஸியாக வந்து சாகுபடி செய்யலாம். அந்த காலங்களில் நம்மளுக்கு அது இந்த பயிர் வளர்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பருவமாக இருக்கும். இந்த புடலங்காயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சில ரகங்கள் இருக்குது. அதில் கோன் இருக்குது, கோட்டு இருக்குது, PKM1 இருக்குது, BLR இருக்குது. இப்படி சில ரகங்கள் வந்து இந்த புடலங்காயில் இருக்குது. இங்குள்ள புடலங்காய் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல சில புடலங்காய் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக வளர்ந்துருக்கும். ஆனால் இது நீல ரகத்தை சார்ந்தது இல்லை, இது கொஞ்சம் கட்டையான ஜாதியாக தான் இருக்குது. புடலங்காயோட நோய் தாக்கங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புடலங்காயில் வந்து பூசணி வண்டோட தாக்குதல் வந்து இந்த புடலங்காய்க்கு அதிகமாக இருக்கும். இதை நம்ம கட்டுப்படுத்த என்ன செய்யலாம் அப்படின்னா, செவின் அப்படி இல்லாட்டி கார்பரில் அப்படிங்கிற மருந்தை வந்து நம்ம தண்ணீரில் 1 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம இதில் தெளித்தோம் அப்படின்னா நம்ம அந்த நோய் தாக்கத்துலேருந்து கட்டுப்படுத்தலாம். அதை தவிர வேறு என்ன நோய் இதுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழையோட தாக்குதல் வந்து இதுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தியான் அப்படிங்கிற மருந்தை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த பழையோட தாக்குதல்லேருந்து நம்ம இந்த புடலங்காயை அந்த நோய் தாக்கத்துலேருந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இந்த புடலங்காய்க்கு என்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புடலங்காய்க்கு தொழு உரம் வந்து கொடுக்கலாம். தொழு உரத்துலையும் பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணம், ஆட்டுக்கழிவுகள் இந்த மாதிரி உரங்களை வந்து நம்ம புடலங்காய்க்கு கொடுக்கலாம். புடலங்காயில் 2 முறை வந்து நம்ம உரங்கள் அளிக்கலாம். அது எப்போனா ஆரம்ப நாட்கள்லையும் 70வது நாட்கள்லையும் இந்த உரங்கள் வந்து நம்ம புடலங்காய்க்கு கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த புடலங்காய் சின்னதாக இருக்குது, இந்த புடலங்காய் நல்லா நீளமாக இருக்குது. இந்த நீளமாக இருக்கிற புடலங்காய் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இப்படி வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளராது. நம்ம வந்து இந்த நீளமாக வளர்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு கல் வந்து கெட்டி போடுவாங்க, நல்லா நீளமாக வளரணுங்கிறதுக்காண்டி. இது இவ்வளோ நீளம் கிடையாது, நம்ம ஒரு ஆள் நீளத்துக்கு கூட இந்த புடலங்காய் வந்து இன்னும் நீளமாகவே வளரும். அது வந்து தனியாக ஒரு எல்லா புடலங்காயிலையும் அப்படி கெட்டி போட்டிருப்பாங்க. அப்படி தனியாக நீளமாக வளர்கிற புடலங்காய் தனியாக கெட்டி போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே சின்னதாக இருக்கக்கூடிய புடலங்காய். இதுக்கு நடுவில் இந்த 1 2 நீளமான புடலங்காய் வந்து வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். இன்னும் கூட இந்த புடலங்காயில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது. நம்மளுக்கு மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த புடலங்காய் வந்து எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இதோட பயன்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் தினசரி உணவில் நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் கண்ணால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்கள் உடலுக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்துங்க, பயன்பெறுங்கள். இந்த புடலங்காய் பயிரிடுறதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பந்தல் அமைக்கிறது. நம்ம விதையை ஃபஸ்ட்டு இந்த Pudalangai பயிரிடுதோம் அப்படின்னு ஆரம்பித்தாலே முதல்ல நம்ம இந்த பந்தலுக்கான வேலைகளை தான் கண்டிப்பாக முதல்ல நம்ம பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பெருசாக இந்த மாதிரி நல்லா முதல்ல நம்ம வந்து பந்தல் போடணும். பந்தல் போட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதை வந்து எப்படி பயிரிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 அடி இடைவெளி அல்லது 2 மீட்டர் இடைவெளி அப்படிங்கிற பேரில் தான் வந்து இந்த புடலங்காய் வந்து பயிரிடுவாங்க. ஒரு குழியில் வந்து பார்த்திங்கன்னா 5 விதைகள் வர இந்த புடலங்காய் விதைகளை வந்து நம்ம ஒரு குழியில் வந்து போடலாம். இந்த போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 நாளில் இந்த புடலங்காய் முளைக்க தொடங்கிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்தில் இந்த புடலங்காயிலேருந்து பூ வந்துடும். 80 நாட்கள் அல்லது ஒரு 3 மாதத்தில் நம்ம இந்த புடலங்காய் அறுவடை வந்து கண்டிப்பாக பண்ணிடலாம். அப்புறம் ஒரு வாரத்தில் இந்த புடலங்காய் மொதல் அறுவடை முடிந்து ஒரு வார இடைவெளியில் வந்து 6லேருந்து 8 முறை கூட நம்ம தினமும் இந்த காய்களை பறித்து நம்ம அறுவடை பண்ணலாம், சந்தைகளுக்கு அனுப்பி வைக்கலாம். இந்த மாதிரி இந்த புடலங்காயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக விளைச்சல் தரக்கூடியது இந்த புடலங்காய். நல்ல மகசூல் எடுக்கலாம். புடலங்காயில் பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. நார்ச்சத்து உள்ள ஒரு பொருள். இந்த நார்ச்சத்து உள்ள ஒரு காயின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் புடலங்காய் வரும். இதை வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இன்னும் கூட இதை நம்ம ஜூஸாக கூட பயன்படுத்தலாம். இதில் உள்ள விதையை நீக்கிட்டு நம்ம ஜூஸாக பயன்படுத்தலாம். இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பாக தெரியும், நம்ம வந்து சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாத்துலேயுமே வந்து அதிகமாக இந்த புடலங்காவை யூஸ் பண்ணுவோம். இது வந்து சுகருக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல சிறந்த காயின்னு சொல்லலாம். இதை நம்ம எல்லாருமே வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு காய். இன்னும் பார்த்திங்கன்னா இதில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மஞ்சள் காமாலையை சரி செய்யக்கூடிய ஒரு காய். இதனால் வெயிட் லாஸ் கூட ஆகலாம். ரொம்ப அதிகமாக வெயிட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து இந்த காய் நல்லா தினமும் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் வந்து இந்த புடலங்காயில் இருக்குது. உங்கள் உடலுக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்துங்க, பயன்பெறுங்கள்.
ஓகே நண்பர்களே, அந்த புடலங்காய் விவசாயத்தை, அந்த பந்தல் முறையில் செய்யப்படுற அந்த புடலங்காய் விவசாயத்தை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே புதுசாக வந்து புடலங்காய் விவசாயம் யாரெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கும், ஏற்கனவே புடலங்காய் விவசாயம் பண்ணுறவங்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் Madithottam முதற்கொண்டு புடலங்காய் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்களுக்குமே இந்த புடலங்காய் விவசாயம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். புடலங்காய் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு சொன்னதில் ரொம்பவே சந்தோஷம். நம்ம விவசாயம் செஞ்சால விவசாயம், இயற்கை, இன்னும் கால்நடை சம்மந்தமாக அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். மறக்காமல் நம்ம விவசாயம் அதிசயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 நன்றி. Thank you so much.
தொழு உரம் கொடுக்கலாம், மாட்டு சாணம், ஆட்டுக்கழிவுகள். இதை வந்து நம்ம ஆரம்ப நாட்கள்லையும் கொடுக்கலாம். விதை முளைச்சா பயிர் புடலங்காய் வந்து அறுவடை பார்த்தீங்கன்னா இந்த நம்ம புடலங்காய் போட்டதுலேருந்து ஒரு 3 மாசத்துல, அதாவது குறிப்பிட்ட ஒரு 80 நாட்களை நம்ம வந்து இதை அறுவடை செய்யலாம்.
2 முறை கொடுக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை எடுத்ததுலேருந்து
இன்னொன்னு சொல்லவா? விதைய வந்து எப்படி போடுவாங்கன்னா, கோமியத்துல 24 மணி நேரம் ஊற வச்ச பிறகு தான் நடவே செய்வாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வருது.